பெண்களுக்குன்னு கொடுக்குற சட்டங்களையும் சலுகைகளையும் பெண்கள் வந்து தவறுதலாக பயன்படுத்திக்கிறாங்க சார். சம உரிமை சொத்து கொடுக்கணும், எல்லா ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க சார். ஆனால் இப்போ கடன் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆணுக்கு வந்து ஒரு கடன் வருதுன்னா பெண்கள் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கணவர் இருக்கான், நான் அப்படி போயிடுறேன், அப்போ அந்த கடனெல்லாம் அண்ணனோ தம்பியோ உட்காந்து கட்டினா மட்டும் ஓகேவா சார்? அப்போ சொத்துல பங்கு கேட்குறவங்க கடன்லையும் பங்கு எடுத்துக்கோங்க. உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, உங்களுக்கு நகை போட்டாங்க, உங்களுக்கு சீர்வரிசை செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்கல்ல, அப்போ நீங்கள் வந்து கடனை ஏன் எடுத்துக்க மாட்டீங்க? இறுதி காலத்தில் நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க, என் கூட அப்பா அம்மா இருக்காங்க, பார்த்துக்குறோம், பெண்கள் எல்லாம் ஓகே தான் சார். ஆண் மேக்ஸிமம் வந்து ஆண்கள் வீட்டில் தான் வந்து பெண் அந்த அப்பா அம்மா முதியோர்களான இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு உடல் முடியலை அப்படின்னா மருமகளோ இல்லை அவங்களுக்கு ஒரு ஆள் வச்சு அந்த அவங்க யூரினோ பாத்ரூமோலாம் போயிட்டாங்க கிளியர் பண்ணோம், அதை அந்த மருமகள் தான் கிளியர் பண்ணுறாங்க, இல்லை அம்மா அந்த பையன் கிளியர் பண்ணுறான். இப்போ அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுறாங்க இல்லையா, இல்லை தனியாக போயிடுறாங்க, வந்து அண்ணா வீட்டில் இருந்தோ இல்லை அவங்க கூட்டிகிட்டு போயோ உடலை தொடச்சி விடுறது, துணி மாற்றுறது, அந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை சார். நிறையாவே வந்து பெண்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குற எல்லாத்தையுமே மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க, அட்வான்டேஜஸாக எடுத்துக்கிறாங்க. இதனால உண்மையை சொல்லணும்னா ஆண்களுக்குன்னு நம்ம நாட்டில் சட்டமே கிடையாது சார். ஆண்களுக்கு தான் சார் சட்டம் கொண்டு வரணும். இவங்க படுத்துகிற பாட்டில் ஆண்களுக்கு தான் சட்டம் கொண்டு வரணும்.